என் பேர் கேசவன். நான் வார்டு எண் பதினொன்று, கிழக்கு சட்டமன்ற தொகுதி. இந்த வாக்கு திருத்தம் உண்மையிலே கிட்டத்தட்ட சரியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாக்குகளில் நிறைய குளறுபடி இருந்துச்சு, பல்வேறு சிக்கல்கள் இருந்துச்சு, நீக்கங்கள் இல்லாமல் நிறைய ஓட்டுகள் இருக்கிறத பல கன்ஃபியூஷன்லாம் இருந்துச்சு. இறந்தவர் நீக்காமல், மற்றவர் வேறு பகுதியில் உள்ளவங்களாம் இல்லாமல் நீக்க முடியாமல் தேர்தல் சமயத்தில் வாக்கு செய்வதற்கு மற்றவருக்கும் ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. இது வீடு வீடாக கொடுத்து திருத்தம் பண்ணி கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சில குழப்பங்கள் இருந்தாலும் அதை மக்கள் சரி பண்ணிட்டாங்க, அதை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணி பண்ணி கொடுக்கறனால இது ஃப்யூச்சரில் தேர்தல் நேரத்தில் ரொம்ப சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதில் இது நல்ல விஷயம். ஏன்னா இது ரொம்ப காலமாக திருத்தப்படாமல் இருந்தது. முன்னாடி திருத்த தேர்தல் வாக்கு சுருக்கம் தான் இருந்தது. இப்போ அதிரடி திருத்தம் அப்படின்ற போது நிறையா இருந்த இறந்தவர்கள், இல்லாதவர்கள், வேறு பகுதியில் தொகுதி உள்ளவங்க, வேறு வார்டில் உள்ளவங்க, இந்த குழப்பங்கள்லாம் சரி செய்யப்பட்டு சரியாக இருக்குது. பின்வரும் காலில் தேர்தலுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து இது.